நம்ம நிறைய பேர் நான் பேசும்போது ஏன்ட்ட சொல்கிறாங்க, பாவம் பஞ்சாயத்து தலைவர் பாதி சாப்பிட்டுட்டு பாதி தின்னுட்டு மீதி பாதி பண்ணால் போதும், இல்லை ஒரு நாற்பது பர்சன்ட் பண்ணால் போதும், ஒரு ஐம்பது பர்சன்ட் பண்ணால் போதும் அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிறீங்க. ஏன்பா நம்மளோட பணம், உன்னோட பணம், உனக்கு வர வேண்டிய ஃபண்டை தான் நான் பண்ண சொல்கிறேன். எல்லாத்தையும் பண்ண சொல்லுங்க. எல்லா ஃபண்டையும் ஒரு பத்து ரூபா வருதா பத்து ரூபாயும் பஞ்சாயத்து செலவு பண்ண சொல்லுங்க. உன்னோட பணத்தை எப்படி நீங்க விட்டு உங்களுக்கு விட்டு கொடுக்கணும்னு சொல்லி எப்படி உங்களுக்கு தோணுதுன்னு எனக்கு தெரியல. யாரோ ஒருத்தங்க அவங்க தனிப்பட்ட குடும்பத்துக்கும் தனிப்பட்ட சுயநலத்துக்காகவும் அவங்க யூஸ் பண்றதை நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இருந்தாலும் நாற்பது ரூபா பண்ணா போதும், ஐம்பது ரூபா பண்ணா போதும், மீதி தின்னுக்கிட்டு போட்டோம் அப்படின்றீங்க. இது எந்த கணக்குல சொல்றீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல. நான் தான் எல்லாத்தையும் பண்றது ரெடியா இருக்குன்னு சொல்றேன். பத்து ரூபா வருதுன்னா பத்து ரூபாய் நான் பண்றது ரெடியா இருக்குன்னு சொல்றேன். அப்புறம் அதை உங்க அதை அதை கூட உங்களால புரிஞ்சுக்க முடியாம வெகுளியா இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன இப்படி என்னதான் பண்றது? உங்களுக்கு நல்லது பண்றதுக்குன்னு சொல்லி ஒருத்தங்க வர்றாங்க அப்படின்னா நல்லது பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. இல்லப்பா பரவாயில்ல பாப்பா, அவன் கஷ்டப்பட்டு ப- பையன், அவன் கஷ்டப்பட்டு எலெக்ஷன்ல நின்னாங்க, ஐம்பது ரூபா திரும்பிட்டு ஐம்பது ரூபா வந்தா போதும் அப்படின்னு ஏன் நினைக்கிறீங்க? நூறு ரூபாய் வருதுன்னா நூறு ரூபாயும் பண்ண சொல்லுங்க.